மகர ராசி நேயர்கள், இதுதான் கஷ்டம்னு சொல்லி பயன் இல்லை, இவ்வளவுதான் நஷ்டம்னு சொல்லியும் தெரியாது. அப்படி ஒரு தன்மையும் அவப்பேரையும் அவமானத்தையும் இழப்பையும் சந்திச்சு இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியுது. பல கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க. மண்ணும் வெண்ணெய் விரயமாயிருக்கு, நகை நட்டு கூட விரயமாயிருந்திருக்கு. ஆனா முன்ன நல்லா இருந்திருக்கிறீங்க. வீடு, தோட்டம், சீட்டு, நாட்டு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புக்கும் காசு பணம் வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு கம்பீரமான தோற்றத்துல இருந்திருக்கக்கூடிய நீங்க இந்த குரு பெயர்ச்சி உங்க லைஃப் மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு guru peyarchi ஆனது உங்களுக்கு யோகம் தரப்போகுது. பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன் பல ஏமாற்றமே நீங்க நடந்திருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் பல கஷ்டங்களையும் பகிர்ந்திருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. ஏதோ உங்க பிள்ளைங்கள்னால நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணம் இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வாதம், விவாதம், வம்பு தும்பு வழக்குகளை சந்தித்திருக்கக்கூடியது சனி பகவான். நீதியா இருந்து நாட்டாமையா இருந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய சனி பகவானா இருந்தாலும், அட்வொகேட்டா இருந்தாலும் பல சிக்கல்களையும் பல நஷ்டங்களையும் தான் காணிந்திருப்பீங்க. ஆனா கண்டிடுவீங்க. இந்த மாதம் சித்திரை முடிஞ்சு வைகாசி மாசத்துக்கு மேல உங்க தலையெழுத்து, உங்க ஜாதக அமைப்பு மாறப்போகுது. அப்படி ஒரு தருணம் இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. அதனால இந்த வருஷம் அஞ்சு வருஷம் குறையில்லாம வாழக்கூடிய தன்மை இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. சனி பகவான நான் சொல்லக்கூடிய ஸ்லோகத்துல தலைவணங்கி சொல்லுங்க. ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பம் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். அண்ணா சனி ஈஸ்வர பகவானே போற்றின்னு சொன்னீங்கன்னா ஒரு அண்ணன் எப்படி அக்கா தங்கச்சிங்களுக்கு அன்பும் பண்புமா இருந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பு விட்டு விலகிடும். நீ பட்ட துன்பத்துக்கு வெளியே சொல்ல முடியாது. மகர ராசிக்காரங்க தேவையில்லாம கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், கணவன் மனைவியை சந்தேகப்படுறது, மனைவி கணவனை சந்தேகப்படக்கூடிய அளவுக்கான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. உத்தம குரு உங்களுக்கு ஆட்சி பீடத்துல வந்திருக்கு. இவ்வளவு நாள பட்ட இடையூறு இன்னல் போச்சு. அண்ணனை வேண்டுங்க, சனி பகவான, உங்க குலதெய்வத்தை வேண்டுங்க.
வாழ்க்கை நல்லபடியாக அமைய வாய்ப்பு இருக்கு. மூணு மாதம் பொறுங்க. சித்திரை, வைகாசி, ஏப்ரல், மே, ஜூன் மாதத்துக்கு மேலே யோகாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மகர ராசியின் கேரர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்றேன். இனி அவங்க எந்த தெய்வத்தை வழிபடணும்? நல்ல சீட்டா பார்க்கலாமா? கொஞ்ச காலமாவே கெட்ட காலம்தான், இருந்தாலும் பயம் கிடையாது. குடும்பத்துல பல கஷ்டம், பல நஷ்டம், தொழில் முறையிலையும் நஷ்டம். ஆனா பத்து வாரம் நவகிரகத்தை வழிபட்டு வந்தீன்னா நீ தெளிவா இருப்ப. டைம் கிடைச்சா பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில்ல வேப்பஞ்சேலை கெட்டுங்க. பெண்ணா இருந்தா. ஆணா இருந்தா வேப்பஞ்சேலை கெட்டினவங்களுக்கு உன் வயசுக்கேத்த விரலி மஞ்சளை மாலையா கட்டி போட்டு விடுங்க. இல்ல உங்க உங்க வயசுக்கேத்த எலுமிச்சம்பழத்தை மாலையா போட்டு அந்த அம்மனுக்கு பாதத்திலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தலை வணங்குங்க. உன் கஷ்டம் போச்சு மகர ராசிக்காரங்களுக்கு. முடிஞ்சா ஒரு இரவு தங்குங்க. பவானி அம்மான்னு சொல்லக்கூடிய பெரியபாளையம் பவானி அம்மா கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உன் தலையெழுத்தே மாறும். உன் கஷ்டம் எல்லாமே போக போகுது. நூற்றுக்கு நூறு நல்லா இருப்பீங்க மகர ராசிக்காரங்க. உன் அவமானம் அவப்பேர் எல்லாமே போட்டும். இனிமே யோகம் வரக்கூடிய தன்மை இந்த பெரியபாளையம் பவானி அம்மா கோயில்ல இருக்கு. முடிஞ்சா போயிட்டு வாங்க. கும்பராசி, ஆணுக்கும் ஆணு தைரியம் அதிகம். இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது. கல்லு மண்ணு சுமந்தாது தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லக்கூடியது கும்பராசி. பொதுவா அரசியல்லையும் அரசு சம்பந்தப்பட்ட தொழிலையும் அதிகார தோரணையா இருக்க வேண்டிய ஒரு துறையிலையும் இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி. பெரிய படிப்பு, பணிவு, துணிவு இப்படி இருக்கக்கூடிய கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் கும்பராசிலே பெயர்ச்சி ஆயிருக்கிறனால ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏழரை நடந்துகிட்டு இருக்கிறனால செய்தொழிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையிலையும் நஷ்டம் காணுவீங்க. கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாது. கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்கள் வந்துட்டு போகும். பல இடையூறுல தான் நீங்க அதிகமா சந்திச்சிருக்கக்கூடிய நேரம் இந்த கும்பராசி நேயர்கள். ஆனா தனக்கு பிறந்திருக்கிற பிள்ளைங்களுக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. பெண்ணுக்கு ஆண் துரோகம் பண்ணுவாரு, ஆணுக்கு பெண் துரோகம் பண்ணுவாங்க. இந்த நேரம் நடந்துகிட்டு இருக்கு. இடையூறு தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இருந்தாலும் சனி பரமாத்மாவை விட்டுறக்கூடாது. ஆஞ்சநேயர் வழிபாடு பல பக்குவங்களை கொடுக்கும். குருஸ்தலம் சொல்லக்கூடிய திருச்செந்தூர் உங்களுக்கு பக்குவத்தை கொடுக்கும். பணிஞ்சு இருக்கிறவங்க இன்னைக்கு தலைவணங்கித்தான் இருக்கணும். இப்படி வழிபட்டுக்கிட்டு முறையான அமைப்புகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு ஏழரை ஒன்றும் பண்ணாது. மீறி புது ப்ராஜெக்ட் போட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதில் இருக்க வேண்டிய பிரச்சனைகள்னால அந்த ப்ராஜெக்டே தடைப்பட்டுட்டு போயிடும். இப்படி துன்பத்தை அடையக்கூடிய அமைப்பு உடையவங்க தான் இந்த கும்பராசி நேயர்கள்.
இந்த கும்பராசி நேயர்கள் பொதுவா குளிக்கும்போது கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சமா பன்னீர், பால் போட்டு கலக்கி வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை குடிச்சுக்கிட்டு வந்தா இந்த கிரக தோஷம் போய் அவங்க வாழ்க்கை தெளிவா அமையும். பொதுவா கும்பராசிக்காரங்களுடைய அதிபதி சனீஸ்வர பகவானா இருக்கிறனால கொடை தானம் கொடுங்க, துணி தானம் கொடுங்க, செருப்பு தானம் கொடுங்க, பசிக்கு சோறு போடுங்க. இப்படி இருந்தா உங்க சொத்து விரயமாகாது. இல்லைன்னா விரயத்தில் இருக்க வேண்டிய சனி பகவான் இருக்காரு. குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்க வேண்டிய கோயில்களுக்கு வாரமானா சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. உன் தலையெழுத்தே மாறும். கும்பராசிக்காருக்கு இன்னல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த இன்னல் துன்பம் இடையூறு இல்லாம இருக்கிறதுக்கு முன்னோர் வழிபாட்டையும் செய்யுங்க. பல பல அவப்பேறு அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சட்ட சிக்கலெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. முன்னோரை வழிபடுங்க. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்கறத பார்க்கலாம். யோசிச்சு எடு, பார்த்து பருவிச்சு எடு. நல்ல சீட்டா? நவகிரக பீடை நானா எடுக்கிறது இல்லை, பச்சி எடுக்கும். அதுக்கு தெரியும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன தெய்வத்தை வழிபடணும்னு கேட்குற அமைப்பெல்லாம் தெரியும். சனி தோஷம் இருக்கு, நவகிரக தோஷம் இருக்கு. ஒரு நாள் டெய்லியும் தூங்கி எழுந்துச்சு நவகிரக பேரை உச்சரிங்க. இல்லை நடக்கிற திசைக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த தெய்வ வழிபாட்டையும் அந்தந்த கிரக வழிபாட்டையும் வழிபட்டுவாங்க. நீங்க கட்டாயமா வரக்கூடிய ஒரு தெய்வம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில். அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல ஞாயிற்றுக்கிழமை கூடிய நாலு டு ஆறு சரபேஸ்வரர் பூஜையை அட்டன் பண்ணுங்க. சனி தோஷத்துல இருந்து விலகுவீங்க. நவ கிரகத்துக்கு செய்யக்கூடிய வழிமுறைகளை முறையா செய்யுங்க. அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுங்க, வராகி தேவியை வழிபடுங்க. உக்ரமான தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த நவகிரக பீடையிலேருந்து நீங்க விலகலாம். இல்லை நஷ்டமும் கஷ்டமும் அவமானமும் அவப்பேரும் தான் படணும். நீங்க முறையான தெய்வத்தை வழிபட்டு வந்தா இன்னல் வராது. மீனராசி அறிவும் அழகும் அன்பும் பண்பும் அனுசரணையும் அன்புக்கு தலைவரங்கிற தோரணையும் அதிகாரத்துல வந்து பாருன்னு சொல்லக்கூடிய குருவுடைய வீடு மீனராசி. படிச்சிருப்பீங்க, பண்புள்ளவங்களா இருப்பீங்க. அரசியல்ல அடிமட்டத்திலிருந்து உயர்ந்த நிலையில தெரியக்கூடிய அமைப்புக்கு உண்டான அமைப்பும் இருக்கும். ஆன்மீகத்துல பெரிய ஆளா வரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். இந்த மீன ராசி நேயர்கள் கல்வியில சிறந்திருப்பீங்க, மேதைகளா இருப்பீங்க, பெரிய ஆபீசரா இருப்பீங்க, பெரிய வேலையில ஒரு நல்ல உயர் பதவியில இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் வந்திருக்கு. விலை உயர்ந்த கார் வாங்குவீங்க, பல ஏக்கர் இடம் வாங்குவீங்க, தானம் தர்மம் பண்ணுவீங்க. அன்பா இருக்கிறவனுக்கு அனுசரணையா வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த மீன ராசி நேயர்களுக்கு உண்டு. இன்பமே செய்யக்கூடிய அந்த ராகு பகவான் அங்கத்தான் இருக்கு மீன ராசியில. கட்ட பஞ்சாயத்து பண்ணுவீங்க. அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணி அடி வயித்துல இருக்க வேண்டிய சாபத்தை நீங்க வாங்கிக்குவீங்க. ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனையில மூக்க நுழைஞ்சு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய சாப பாவத்தை வாங்கிக்குவீங்க மீன ராசி நேயர்கள். புலனாய்வுத்துறை ஸ்மக்லிங்கு பண்ணக்கூடியவங்க இந்த மீனராசி நேயர்கள். மாட்டிக்குவீங்க பண் தப்பு பண்ணீங்கன்னா. அனுசரணையா இருக்கிற தொழிலை மட்டும் மேன்மைப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு குறை வராது. இல்லைன்னா ஒரு பெண்ணால கூட அவமானம் அசிங்கம் படுவீங்க. கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க. ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஒட்டு உணர்ந்து போகணும், பல கோயில்களுக்கு போகணும், பல சித்தர்களை வழிபடணும், மகான வழிபடணும், கணக்கப்பட்டிக்கு போகணும், கணக்கப்பட்டி சத்குருவை பாருங்க. இப்படி ஆன்மீக தேடலையே போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அவமான அவப்பேறு சரியா போகும். இல்லைன்னா பரமபதத்துல பாம்பு மாதிரி உச்சத்துல இருந்து அடிமட்டத்துக்கு கீழே வந்துடுவீங்க. பார்த்து பருவிச்சு நடக்கணும், அவசரப்படக்கூடாது. விலை உயர்ந்த பொருளோ விலை உயர்ந்த காரோ பெரிய ப்ராஜெக்டோ போடக்கூடாது. கடன் வாங்கி போடக்கூடாது. கையில காசு இருந்தா பொருள் வாங்கணும். கடன் வாங்கி விலை உயர்ந்த பொருளை போட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு பெருமான், முருகக்கடவுள், சிவபெருமான். டைம் கிடைச்சா திருப்பட்டூர் பிரம்மர் கோயிலுக்கு உங்க ஜாதகத்தை கொண்டு போயிட்டு அங்க சாமியை வழிபட்டுட்டு அந்த ஜாதக கட்டத்துக்கு அந்த பேப்பருக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த ஜாதகத்தை ஒரு லேமினேட் பண்ணி சாமி ரூம்ல வைங்க. எதுவும் பிரச்சனையில மாட்டிக்கூடாது, எதுவும் தொந்தரவு வரக்கூடாது, எதுவும் குறை வரக்கூடாதுன்னு சொல்லி பண்ணுங்க. இல்லையா மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோவில் சாம்பரத்துக்கு வாங்க, உங்க ஜாதகத்தை கொடுங்க, நான் எழுதி கொடுக்குறேன். அந்த ஜாதகத்தை சாமி கிட்ட கொண்டு போங்க, அங்க ஒரு மஞ்சள் வச்சுக்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. டைம் கிடைச்சா சரபேஸ்வரர் பூஜை நாலரை டு ஆறு ராகு காலத்துல நடக்கு, அந்த பூஜையில அட்டன் பண்ணுங்க. லட்சம் கோயில் இருக்கு சிவபெருமான் கோவில், அந்த கோயில்களை சர்ச் பண்ணுங்க. காவி வேட்டி கட்டுங்க, கழுத்துல ருத்ராட்சம் போடுங்க, உங்களுக்கு வரக்கூடிய இடையூறு போகும். ராகு ஒரு கிரகத்துல ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்காரனுக்கு துர்மரணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு மீன ராசி நேயர்களுக்கு. அந்த ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பயிற்சி. அது வரைக்கும் வண்டி வாகனத்துல பார்த்து போங்க. தொட்டு ஸ்டேரிங்கை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு, வண்டியை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு போங்க. எந்த குறையும் எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி அவசர அவசரமா கிளம்பாதீங்க.
கிளம்பும் போது அக்கம் பக்கத்துல பார்த்து அந்த இடத்தோட அட்மாஸ்பியரை பார்த்து கிளம்புங்க. விபத்து சொந்தரைகள் வராது, ஆனா வரும். கழுத்துல ஒரு ருத்ராட்சமோ வண்டியில ஒரு ருத்ராட்சமோ வந்தா தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிடும். ரொம்ப கவனம் தேவை மீனராசி நேயர்களுக்கு. மாட்டிக்குவீங்க, எல்லாருடைய வாயிலையும் உழுவீங்க, எல்லாருடைய கெட்ட பார்வை சூனியத்துக்கு நீங்க விழுகுவீங்க. உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்? அந்த வளர்ச்சிக்கு போராமப்பட்டு அக்கம் பக்கம் தேவையில்லாதவங்க செய்யக்கூடிய இடையூறல் உங்களுக்கு உடம்பு சுஸ்தாகும். அடிக்கடி வஞ்சி நல்லா இருக்கிற வண்டி கூட ஏதாவது ஃபால்ட்டு காட்டும். இப்படி நடந்துச்சுன்னா உணர்ந்துக்குங்க. உன் குலதெய்வத்தை வேண்டுங்க, பிடிச்ச தெய்வத்தை வேண்டுங்க, தானம் தர்மம் பண்ணுங்க, நிதானம் பிரதானம், நிதானமாய் யோசிங்க. இப்படி இருந்தா உங்களுக்கு தலைமுடி கூட கொட்டாது. இல்லைன்னா தலைமுடியும் கொட்டும், தலைக்கே பிரச்சனை வரும் இந்த மீனராசி நேயர்களுக்கு. இந்த மீனராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்றேன். அன்பும் பண்பும் அனுசரணையும் அதிகாரணமும் உள்ள மீனராசி நேயர்களை எந்த தெய்வத்தை வழிபடணும்? அவங்களுக்கு வரக்கூடிய இடையூறு இல்லாம இன்னல் இல்லாம இன்பமா வாழ்றதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்? நல்ல சீட்டா பார்க்கலாமா? புதன் நல்லா பலமா இருக்காரு மீனராசிக்கு. உறுதியா நீ நினைக்கிற எண்ணங்கள்லாம் பலித்தமாகும். கண்ணியமா வாழ்ந்துடுவீங்க. உன் கண்டங்கள் போகக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் கொடுத்தாலும் காசு வந்துடும். ஆனா யாரை நம்பியும் ஜாமீன் போடாதீங்க. யாருக்கும் லட்ச ரூபாய்க்கு மேல காசு பணம் கொடுத்து போட்டா மாட்டிக்குவீங்க. மாடு மாலை மாளிகை கட்டக்கூடிய தன்மை வருது. துர்மார்க்கங்களுடைய சவகாசத்தினால தொந்தரவும் தொலையும் வரப்போகுது. நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் சிவனும் பார்வதியும் உள்ள அர்த்தநாரீஸ்வரர். ஒரு ஒரு கோயிலையும் அர்த்தநாரீஸ்வரருக்கு தனியா சிவபெருமான் அமைப்பு உண்டு. இவங்களை வழிபட்டுக்கிட்டு வரணும். ரெண்டாவது, மீன ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய தாத்தா வழி அப்பா வழி முன்னோர் செஞ்ச சாப பாவம் நூத்துக்கு நூறு பிடிச்சிருக்கு. ராகுன்னு கேட்கறது அப்பாவுடைய அப்பா, அவருடைய சாப பாவம் இருக்கும். டைம் கிடைச்சா ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்துல குளிச்சு பழைய துணிகளை போட்டு பழைய செருப்பு விட்டு புது துணி உடுத்தி இருபத்தோரு தீர்த்தம் குளிச்சுட்டு வரணும். இல்ல முக்கடல் சங்கமிக்கக்கூடிய இடத்துல குளிங்க, மூணு ஆறு சங்கமிக்கிற இடத்துல குளிங்க. முடியாதவங்க கல்லுப்பு போட்டாது குளிங்க, உன் சாபம் பாவம் போகும். அமாவாசைக்கு தானம் கொடுங்க, பௌர்ணமிக்கு தானம் கொடுத்து வந்தா பெரிய பிரச்சனை கடுகளவு வந்துட்டு போகும்.
சனி பரமாத்மா கேட்குறது நீதிமான். சனி பரமாத்மா கொடுக்க வேண்டிய தொல்லைகள் உண்டு. ஒரு கொடை பிடிச்சி இந்த வெயிலுடைய ரேடிய வெயிலுடைய தன்மைப்படாமல் தாக்கத்தை குறைச்சிக்கலாம். அதனால புது ப்ராஜெக்ட் போடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே சேர்ந்துருங்க, விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா பிரிஞ்சு போகக்கூடிய நேரம் வருது. அந்த கணவன் மனைவிக்குள்ள இடையூறு வரக்கூடிய நேரம் வருது. துதிச்சிடுவீங்க உங்க குலதெய்வம், குறையில்லாமல் இருப்பீங்க. எல்லாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. சிறப்பாக அமையணும், எல்லாமே நிறைவாக அமையட்டும்.